மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு வழக்கில் தொழில்நுட்ப உதவியாளர் உட்பட 3 நபர்களுக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு வழக்கில் இதுவரை 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் உள்ள ஓய்வு பெற்ற உதவி கமிஷனர் ரெங்கராஜன், கணினி ஆபரேட்டர் கார்த்திக் உள்ளிட்ட 8 பேர் ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு மீதான விசாரணையில் கணினி உள்ளிட்ட தொழில்நுட்ப கருவிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருவதால் விசாரணை பாதிக்கும் என அரசு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மனுதாரர்கள் தரப்பில் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறி ஜாமீன் வழங்க வேண்டும் என வாதிட்டனர். சிறையில் உள்ள தொழில்நுட்ப உதவியாளர் தனசேகர், கார்த்திக், பாலமுருகன் ஆகிய 3 பேருக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாள்தோறும் காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. மற்றவர்களின் ஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணை செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சைவ வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததாக பிரச்சினை எழுந்தது. முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. முன்னாள் அமைச்சர் பேசியது அவரின் கருத்து அல்ல என்றும் சமூக சீர்திருத்தவாதியின் கருத்தையே பேசியதாகவும் முழுமையான வீடியோவை பார்த்தால் தெரியும் எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் முழு பேச்சு குறித்த வீடியோ மற்றும் சமூக சீர்திருத்தவாதி பேசிய பேச்சுகளின் விவரங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நிலையில் அரசு தலைமை வழக்கறிஞர் பொன்முடியின் பேச்சு அடங்கிய வீடியோ மற்றும் 1972 சமூக சீர்திருத்தவாதி பேசியிருந்த பேச்சு குறித்த ஆவணங்களையும் தாக்கல் செய்தார். இந்த வீடியோ மற்றும் ஆவணங்களை ஆய்வு செய்ததாக தெரிவித்த நீதிபதி வழக்கின் விசாரணையை செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.